வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கிழக்கு மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, முல்லைத்தீவு, மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வளிமண்டல காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நாளை அதிகாலை நேரங்களிலும் மேற்கு மாகாணங்களை விட கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மா மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் காலி, கோட்டை, ஹம்பாந்தோட்டை, மேலும் ரத்னபுரி, ஹண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம், வவுனியா இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் பெரும்பாலான நாட்கள் மாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி. மேலும் நாளை செப்டம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாளை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஒன்றாம் தேதி மேற்கிலிருந்து காற்று கிழக்காக வீசும் என்பதால் அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் முப்பது இரு நாட்கள் மட்டுமே கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். அதிகாலை நேரங்களில் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் மேற்கு மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழை மழைப்பொழிவாக அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று என்று இலங்கையில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமைய இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதிலும் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும், மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் நான்காம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி வரும் என்பதால் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அக்டோபர் நான்காம் தேதிக்கு பிறகும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அந்தமான் அருகே ஒரு காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் இந்தியாவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் சற்று காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரி கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க வங்கக்கடலை விட மன்னார் வளைகுடாவில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலிலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.